நாங்கள் வாக்கை கேட்டு நிற்பது என்பது எங்களை வசதிப்படுத்திக் கொள்ள அல்ல வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டுத்தான் உங்களிடத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஓட்டு கேட்டு வந்திருப்பது இந்த நாட்டுக்கும் மக்களுக்குமான உரிமையை கேட்டுத்தான் வந்திருக்கிறோம் உழைக்கும் அடித்தட்டு மக்களிடத்திலே இருந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தில் நாங்கள் அடிமைகள் என்பதே உணராது அடிமையாக வாழ்வதையே அருமையான சுதந்திரம் என்று கருதி கொண்ட என் இனக்கூட்டம் இங்கு என்ன குறை சீமான் எல்லாமே இருக்கிறதே தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்கள் டாஸ்மார்க் இருக்கிறது பிறகு திரையரங்குகளில் ஐந்து ஆறு காட்சிகள் பிடித்த நடிகர்களின் எல்லாம் ஓடுகிறது பிறகு என்ன குறை மாசத்திற்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கிறார்கள் கல்லூரி படிக்க போகிற பெண்களுக்கு ஆயிரம் கொடுக்கிறார்கள் பொங்கல் தீபாவளி வந்தால் இனாம் கொடுக்கிறார்கள் இப்படி எண்ணிக்கொண்டிருக்கிற மக்களிடத்தில் சில கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கிறது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் கொடுத்தோம் மகளிருக்கு என்று பெருமையாக பேசுகிறது திமுக ஐஎஸ் ஸ்டாலின் அவர் அன்பு மகன் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் எல்லோரும் பேசுகிறார் இது யார் அப்பண்டு காசுல இருந்து கொடுத்தீங்க இல்ல உங்க தாத்தா பாட்டி சேமிப்புல இருந்து கொடுத்தீங்களா இல்ல உங்க பரம்பரை சொட்டை வித்து தந்து கொடுத்தீங்களா ஏன் வரி காசு சொத்து வரிய கூட்டிட்டீங்க அந்த ஒண்ண மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டீங்க பல மடங்கு எங்களை குடிக்க வச்சு எங்க அண்ணன் தம்பி மாமச்சனை சித்த பெம்பெரிய குடிச்சு கொடுக்கற காசு ஆண் ஒன்றுக்கு எவ்வளவு ஐம்பதனாயிரம் கோடி சும்மா கிடையாது ஐம்பதனாயிரம் கோடி இதுல தமிழ்நாட்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் ஒன்பது லட்சம் கோடி நீயே கடங்கார போய எங்க எல்லாரையும் எங்களுக்கு தெரியாம கடங்காரனாக்கி விட்ட ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறேன்றீங்க ஒவ்வொருத்தன் தலையும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேல கடன் இருக்கு இங்க நிக்க நீ ஒரு கடங்கார பைய நீ ஒரு கடங்கார பைய நான் ஒரு கடங்கார பைய இதுல நல்லாட்சி நல்லாட்சி என்று வேற பேர் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் பீர் பிராண்டிய மாயங்கி மயங்கி கிடக்குறேன் அஞ்சாறு பிள்ளை ஆறா புயலா படிக்கிற பிள்ளை காட்டுக்குள்ள போய் குவாட்டர் ஊத்தி அப்படி ஊற்றி அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு கிடக்கிறேன் இவங்க எல்லாம் இந்த நல்லாட்சி நல்லாட்சிங்கிறீங்க கொடுமை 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 உலகத்தில் என் அன்பு மக்களே மதுவை அரசு விற்கிற ஒரு நாடை நீங்க பார்த்திருக்கலாம் மதுவை அரசு விற்கிது அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் முதலாளி விற்கிறார் உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் முதலாளி விற்கிறார் அறிவை மயக்கும் சாராயத்தை நோயை குடுக்கும் சாராயத்தை அரசு விற்கிது இந்த அரசு நல்ல அரசுன்னு சொல்ற இவங்க எல்லாம் நல்ல புது வழக்கம் அடிச்சா கூட ஒரு மரியாதையா இருக்கும் பல காலமா கற்கூசுகள் வச்சிருக்க கட்ட வழக்கமா இருக்கு இந்த மொட்டை மாதிரி வச்சு அடிச்சாதான் இவங்களுக்கு மானம் ரோசம் சூடு சோரண ஏதாவது வருதான்னு பார்க்கணும் அதெல்லாம் ஏன் வேலை நான் பாத்துக்கிறேன் நீ ஒரே ஒரு ஓட்ட மட்டும் மைக்கில போட்டு நாட்டைங்கிற கொடுத்துட்டு நீ போ நீ போ இவங்களுக்கு மாறி மாறி ஓட்ட போட்டு என் ஆத்தால பெண் பெரிய பெஞ்சித்த பெண் மாமச்சே அண்ணன் தம்பி இந்த பயல்களுக்கு பாவி பயல்களுக்கு ஓட்ட போட்டு பெத்த பிள்ளைகள் நாடு ரோட்ல போட்டு இந்த மாதிரி வேகாத வெயில் நானாவது களை எடுத்திருக்கேன் ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன் நானாவது படிக்கிற காலத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன் விவசாய வேலை பார்த்திருக்கேன் எல்லா வேலையும் பார்த்துருக்கேன் ஆனா இந்த புள்ள வாழ்க்கையில வெயில் தான் வேர்க்கு தவிர அது வெளிநாட்டுல போய் படிச்சுக்கிட்டு இருந்த புள்ள டாக்டர் அவங்க அப்பாவும் டாக்டர் தாத்தா எம்பி அவரு அந்த பரம்பரையில் வந்த புள்ள அவன் பாட்டுக்கு நம்ம டாக்டர் ஆகி ராஜா மாதிரி வேலை பார்க்க போறோம்னு படிக்கிறதுலாம் அப்புறம் படிக்கலாம் இங்க வாப்பா அப்படின்னு கூட்டி வந்திருக்கு ஏன்னா என்ன டேய் நம்ம சமூகமே நோயாளி சமூகமாய் போச்சு நீ உடல் தேக மருத்துவம் பண்ணது போதும் மொத்த தேசத்துக்கு மருத்துவம் பண்றாங்க வாடா அப்படின்னு கூட்டி வந்து பூரா நீங்க படிச்ச விளையதானே வளையொலியில் இப்படி தட்டு அப்படி பாரு எல்லா கட்சி வேட்பாளரையும் பாரு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அக்கிஸ்ட் மூஞ்சியும் அதையும் பாரு ஏதாவது வேறுபாடு இருக்கான்னு பாரு ஒரு தடவை அப்படியே அப்படியே காவல் நிலையத்தில் போய் காவல் நிலையத்தில் போய் பாரு அந்த மூஞ்சி எல்லாம் அங்க பார்த்த மாதிரியே இருக்கும் ஆனா என் பிள்ளைகளை பாரு கல்லூரியில இருந்து நேர அப்படியே மருத்துவமனை அப்படியே வேலை பார்த்திருந்த நேரம் வந்த மாதிரி பூரா பேராசிரியர் பல பல அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குகிற பேராசிரியர் பெருந்தகைகள் அறிவார்ந்த சமூகத்தை படைக்கிற ஆற்றலாளர்கள் என் தாயின் கருவறை என்னை பத்து மாதம் தான் சுமந்தது என்னை பெற்றோர்களே என் பள்ளி கல்லூரி என்னை இருபது ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே சுமந்து அறிவு கருவறையில் வைத்து என்னை அறிஞனாக மாற்றியது என் பள்ளி கல்லூரி என்னை என்னை உருவாக்கியவர்கள் என் ஆசிரியர் பெருமக்கள் என்னை கேட்கிறான் சீமான் தமிழ் அப்படி ஆங்கில கலக்காம கலக்கம நான் படிச்சது இளங்கலை பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் நான் படிச்சதுக்கும் கிடையாது வேலைக்கு போன வேலைக்கு இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கு கிடையாது எடுத்து பஞ்சம்பளைக்கு போனேன் படம் எடுத்தா வருமானம் இந்த வேலை செஞ்சா இனமானம் என் வருமானமா என் இனமான போது என் இனத்தின் மனம்தான் பெருது என்று இந்த வேலையை அறிவார்ந்த பெருமக்கள் கற்றறிந்த சான்றோர்களை களத்திலே நீத்தி இருக்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எல்லோரும் புதியவர்கள்

குற்ற பண்ணு நீங்க கிடையாது அவர் மேல ஊழல் வழக்கு இவர் மேல சாராய வழக்கு மேல கொலை வழக்கு திமுக வேட்பாளர்கள் ஊழல் வழக்கு ரசன் வீட்டில அமலாக்கத்துறை சோதனை விட்டாரு யாரு மோடி ரைடு அது அவர் வீட்டுல ரெண்டு லட்சம் கோடி எவ்வளவு ரெண்டு லட்சம் கோடி

ஐயா நீங்க கவலைப்படாம இருங்க உங்க பிள்ள நான் வந்து அந்த கடனை கற்றை கற்ற கற்றே இருங்க கற்றை இருபத்தாறாயிரம் கோடிக்கு இலங்கையில் முதலீடு செய்த பெருந்தகை அவர் தான் அவருக்கு சாலை ஆலை கணக்கில்லாத கல்லூரிகள் கணக்கில்லாத உயர்ந்த ரக தங்கும் விடுதிகள் நீங்க சென்னை கடற்கரை சாலையில் பயணிச்சு போங்க அந்த காலத்தில் முகலாயர்கள் கோட்டை மாதிரி ஒரு விடுதி கட்டி விட்டு ஹோட்டல் உயர்தர தங்கம் விடுதி கட்டி வச்சிருக்கூறு கோடி கடன் ஏன் அவருக்கு அறுநூறு கோடி கடன் வந்துச்சு தெரியுமில்ல நாங்க எல்லாம் தெருக்கோடியில் நிக்கிறதுனால தான் அவருக்கு அறுநூறு கோடி கடன் இதெல்லாம் நம்ம சொல்றாங்க இந்த செந்தில் பாலாஜி ஜெயில் பாலாஜி ஆகி இன்னும் உள்ளே இருக்க வெளியில வர முடியல ஓவரு டாஸ்மாக வித்து வித்து ஓவர் இங்க பாருங்க எப்படி பண்றாரு பாருங்க ஒரு குவார்ட்ரு நூற்றம்பது ரூபாய் வச்சுக்கிறீங்க நள்ளிரவுக்கு மேலே இவ்வளவுதான் நேரம் விற்கணும்னா அதுக்கு மேலே இத்தனை பிறந்த கைவர் தான் அந்த கணக்கு இங்கே வராது அந்த கணக்கு யாருக்கு போயிருக்கும் நினைக்கிறீங்க அந்த சொல்கிறேன் நல்லா சொல்கிறேன் பரவாயில்லையே பரவாயில்லையே நான் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன் அது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அறிவு வந்து சொல்றீங்க அதான் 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 அதனால் இங்க ஒவ்வொருத்தரையும் பாருங்க இவர்கள் கணக்கில்லாத ஆட்கள் இரண்டாவது அதிமுக அந்த திமுக மந்திரி சபையில் இருக்கிற எல்லா அமைச்சரையும் பாருங்க இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக இருந்தவங்க திமுக இப்ப இருக்கிற பெரிய அமைச்சர்கள் ஏவா வேலு இந்த செந்தில் பாலாஜி இந்த ஐயா எங்க ஐயா கண்ணப்பேன் இந்த கே கே எஸ் எஸ் நீ யாரு இன்னும் இருக்கு பெரிய பட்டியல் இருக்கு பொன்முடி இங்கேதான் இருந்தாரு இவங்க இவங்க எல்லாம் என்னன்னா இந்த அதிமுக இருக்க வேண்டியது அங்கே கொஞ்சம் மங்களங்க டாப்னு இங்க வந்துட வேண்டியது இப்ப தான் எங்க சகோதரர் தங்கம் தமிழ் செல்வ இருக்காருல்ல அங்க இருந்து பார்த்தாரு அங்க அம்மா இறந்தவன்னா ஒன்னும் சரி வரல சரி சரி வரல என்ன பண்ணலாம் இங்க ஐயா டி டிவியே வருவாரு அவர் குக்கர்ல வந்துட்டாரு ஒன்னு இது என்ன பண்றது குக்கர் வேற மக்கர் பண்ணிருச்சுன்னு டாப்னு திமுக வந்துட்டோம் இப்போ இந்த வேலையில் இருக்கு இப்போ இவர் நிற்கிறாரு இங்கிட்டு எங்கள் ஐயா டி டிவி எதுக்கு இவ நான்லாம் எங்கள் ஐயா டென் தனிப்பட்ட முறையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு நீங்கள் எம்பிஐபி என்ன பண்ண புரியுது அதான் நல்ல காசு பணம் இருக்கு கௌரவமான வாழ்க்கை இருக்குது போய் போங்க போய் கவரமாக இருங்க இதில் போய் இதில் பாருங்க உங்களுக்கு எதுக்கு என்ன அவமானப்படுத்தி பல ஆண்டுகள் நாலு நாலரை ஆண்டுகள் சின்னம்மா ஜெயில வச்சு உங்களை ஜெயிலில் வச்சு இரையில் வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்களுக்கு நாக்கு கூசாம அவரை வந்து நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க உங்களை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க கோபப்பட்ட நாங்கள் கொதிக்கிற வெயில்ல நிற்கிறோம் நீங்க நல்லா ஜெயில வச்சு அருமையா ஜெயில இதெல்லாம் என கொடுமை கொடுமையா இருக்கு நீ எடப்பாடி செஞ்சது துரோகம் என்று நீங்கள் சொல்றது உண்மையானால் நீங்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு செய்து கொண்டிருப்பதும் துரோகம்தான் துரோகம்தான் தமிழ் சமூக மக்கள் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் நாளையே என் தமிழ்நாட்டை வலிமை மிக்க வளமையான நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து சிந்திக்க வேண்டும் எந்தவர் அண்ணன்னைக்கு சொல்லித்தரம்பர் இந்திய கட்சி பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் நமக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற எந்த வேணாம் அவன் அவங்க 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 இந்த நாட்டை சர்வாதிகாரம் கொடுங்கோன்மை ஆட்சிக்கு தள்ளிடுவாங்க இரண்டாவது முதல்ல அந்த இனத்தின் அந்த மக்களின் மொழி அழிச்சிருவான் அவனுக்கு ஒரே மொழி இந்தி ஒரே மதம் இந்து ஒரே நாடு அது அவன் நாடு அப்படிதான் வைப்பான் இந்த கோஷத்தை முழக்கத்தை முன்வைக்கிற இந்த சத்தியகாரம் நாடற்றவன் நாடற்றவன் இந்த நாடை தனதாக்கி கொள்ள துடிக்கிறான் பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்று தமிழ் இளம் தம்பி தங்கைகள் முழக்கமிடணும் இதுக்கு உனக்கு ஐயமிற்க வரலாற்று சான்றுகளை நான் தருகிறேன் தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் மற்ற இறத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே இருக்கிறார்கள் வேணென்றால் தட்டி படி இருக்குது அப்படி தட்டு படிச்சு பாரு நான் பொய் சொல்றேன் இல்ல அது உண்மையா இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிடும் மறுபடி பாரு நீ அரசியல் சாசனத்தை எழுதி இருந்த அண்ணல் அம்பேத்கர் நம்பரியா இல்லையா ஏ ஒரு தனி மனிதன் ஒரு தனி மனிதன் தன் வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும் பத்தாயிரம் மைல் பத்தாயிரம் பயணம் செஞ்சிருக்கணும் இது ஒரு மனிதனுடைய தகுதி பத்தாயிரம் ஆனால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அறுபத்தி நாலாயிரம் புத்தகம் படித்தவர் இருக்கார்னா இருக்கார் அம்பேத்கர் மட்டும்தான் தெற்காசியத்தில் அவர் செல்வந்தர் மகனோ பெரிய கோடீஸ்வரன் மகனோ குபேரனோ கிடையாது ஆனால் தெற்காசியாவிலே ஒரு தனி மனிதனுடைய நூலகம் லைப்ரரி பெரிதாக இருந்தது என்றால் அது அண்ணல் அம்பேத்கருடைய அந்த அறிவாசன் சொல்லுகிறார் இந்திய துணைக்கண்டத்தை இந்திய நாட்டை இந்துக்கள் நாடு என்று இவர்கள் சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் இந்த நாடு முழுவதும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் இந்த நாட்டை இந்நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தான் உரிமை உண்டு அது தமிழ் பேரினத்திற்குத்தான் என்று அவர் சொன்னது ஏன்னா ஆங்கிலத்தில் இருக்கும் தட்டி பார்த்துக்க சும்மா வந்து வெற்றி கூச்சல் போடுவான் பாரது மாதா கிஜி பரவாயில்ல என் ஆட்ட தான் நீ சொல்லிட்டு போ ஆனா இது அதுக்கப்புறம் நாங்க முடிவுக்கு வந்தோம் அவன் பாரத மாதாவுக்கு ஜெய் தமிழ் தாய் வாழ்க அப்படின்னு எதிர் முழக்க வச்சான் அவன் ஜெய் ஸ்ரீராம்னா தலைவர் பிரபாகரன் வாழ்க ஏன் கேளு இது ஏன் நாடு ஏன் கோட்டை போடுறா குறுக்க கோட்டை இவன் வந்தாலும் ஒரே போடுதான் இங்க ரொம்ப வந்துகிட்டு நம்பிராத நம்பிராத எனக்கு போடுறியோ இல்லையோ இந்த பயல்களுக்கு போட்டுறாத பேசாம நீ பேசாம வீட்டுல கூட படு தூங்கி படு தூங்கி இவங்களுக்கு போட்டு மறுபடியும் எங்களை ரோட்ல போட்டுறாத அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஐயா

இவர்கள் வந்தால்தான் நாடு மக்களும் நன்றாக இருக்க முடியும் என்று நீங்கள் நம்பினால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் மற்றவர்களும் வாக்கு செலுத்த சொல்லுங்கள் இவர்களுக்கு புதிதாக நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்களா ஐயா டிடிவி இனிமேல் புதிதாக பதவிக்கு வரப்போகிறாரா சகோதரர் தமிழ் செல்வன் வந்து இனிமேல் புதுசா வரப்போகிறாரா இல்ல அதிமுக தான் புதுசா வரப்போகுதா பல ஆண்டுகள் ரெட்டலைக்கு தான் போட்டீங்க பல ஆண்டுகள் உதயசூரியனுக்கு தான் போட்டீங்க பல ஆண்டுகள் கைச்சினதுக்கு தான் போட்டீங்க என்ன நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு ஏழ்மை ஒளிந்திருக்குதா வறுமை ஒளிந்திருக்கா வேலை இல்லாத திண்டாட்டம் குடிசை இல்லாத நகரம் வருஷம் எழுபத்தி ஆறு வருஷம் கழிச்சு குடிசை இல்லாத நகரம் உனக்கு தடை இல்லாத மின்சாரம் தரப்பட்டிருக்கா இத்தனை ஆண்டுகள்ல தடை இல்லாத மின்சாரம் இருக்கா குடிக்க தூய தண்ணீர் கிடைக்குதா யாராவது ஏரி கோலம் கிணத்துல குழாயில் பிடிச்சி தண்ணீரை குடிக்கிறோம்னு உங்களால சொல்ல முடியுதா சொல்ல முடியுதா போத்தல்ல வாங்கி குடிக்கணும் இல்லை குடுவையில் போய் வாங்கணும் அது அப்பளோ கிண்ணு மினரல் இந்த மாதிரி வாட்டர் இந்த தண்ணியை வாங்கி குடிக்கணும் இந்த தண்ணி உண்மையிலேயே நம்ம குடிக்கிற திறன்ல இருக்கா யாருக்கு தெரியும் மனிதர்கள் குடிக்கக்கூடிய மருத்துவர் சொல்றான் இல்லைன்றான் எதுக்கு வேணா கூட்டி வந்து வேட்பாளரை போட்டிருக்கேன் தெரியுதா இதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த தண்ணீர் நீ குடிக்கிற தகுதியை இழந்திருச்சரா ஏன்னு சொல்றேன் என் தம்பிரங்களுக்கு என் ஆத்தால பண்ணுக்கு புரியணும்ல தண்ணியில மனித உடலுக்கு தேவையான ஆற்றல் இருக்கு கண்ணுக்கு தெரியாத பல லட்சக்கணக்கான உயிரிகள் பாக்டீரியா பூஞ்சை காளான் என்ற நுண்ணுயிரிகள் இருக்கு இந்த நுண்ணுயிரிகளை நீ கொதிக்க வச்சால செத்து போயிரும் அப்ப அந்த நுண்ணுயிரிகள் உள்ள போய்தான் உனக்கு ஒரு ஆற்றலை கொடுக்குது இப்போ நான் உங்களுக்கு இப்படி சொல்லி இப்படி சொல்லித்தாரேன் எளிமையா சொல்றேன் நீ அறிவியல் வந்துருச்சு கை அப்படி ஒட்டி தச்சுப்புறான் நெஞ்ச ரெண்டா பிளந்து இந்த இதயத்தை எடுத்து வேற இதயம் வச்சுக்கிறான் இவ்வளவு வளர்ந்துருச்சு கண் எடுத்து வேற ஆளுக்கு வச்சுக்கிறான் மூளை கூட வைக்கலாம் தம்பி அவன் சொன்னா நம்பணும் ஏன் ரொம்ப படிச்சவன் இப்ப இங்க பாரு உன் சிறுநீரகத்தை எடுத்து இன்னொருத்தனுக்கு பொருத்திடலாம் இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வந்துருச்சு சந்திரமண்டல நிலவு இருக்கிற நிலவுக்கு சந்திரம் ஒய் வை ஒய் வை போய் போய் வருது ஏ எல்லாம் பண்ணிடுறான் நீ சரியான அப்பனுக்கு பிறந்தவன் தோசமாக பிளிக்க வச்சிடறா பார்த்துருவோம் ஏய் என்ன சிரிக்கிற ஏ மனித அறிவு ஆற்றல் ஒரு கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காளாண்ட தோத்து போச்சுடா கொரோனாங்கிற நோய் தொற்று அது கிருமி கிருமிங்க எப்படி இருக்கும்னு தெரியலடா உலகம் மிரண்டு போச்சுரா கோயில பூட்டிட்டா மசூதிய பூட்டிட்டா மல்லிவாசல பூட்டிட்டா சர்ச்ச பூட்டிட்டா எல்லாம் பூட்டிட்டு எங்க ஓடனான்னு தெரியல எங்க மோடி வெளியில வந்தாரா ஏ தாடி திரும்ப தாடியை கொஞ்சம் சிறச்சு முடிய வெட்டிக்கிற முடியல யாரா தொட்டா நோய் வந்துருமோனு இவ்வளவு பெரிய தாடி வச்சு இப்படி காட்டுல முனிவர் மாதிரி வளர்ந்து அப்படி சொல்லுப்பா ஏய் பழைய படத்தை எடுத்து பாரு கொரோனா போற வரைக்கும் ஒரு வய ஒரு இடத்துக்கு போகல இங்கிருந்து பெரிய விஞ்ஞானம் பேசிட்டு இருந்தான் ஹலோ எங்கயாவது மளிகை கடை திறந்திருக்கா மளிகை கடை ஏன் எங்கயாவது கார் கம்பெனி திறந்திருக்கா நகை கடை திறந்திருக்கா ஜவுளி கடை திறந்திருக்கா ராஜா ஒரு கண்ணுக்கு தெரியாத நோய் தொற்றி கொரோனாங்கிற நோய் கிட்ட கொரோனாவா வரணாவோ இவன் ஒரு பேரை வச்சுட்டான் கொரோனாவுக்கு தெரியாது நம்ம கொரோனான்னு இவன் ஒரு பேர் வச்சான் கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காலான்கள் பாக்டீரியாக்கள் தான் தோசமாக புளிக்க வைக்கிறது பாலை நீ தயிராக்கு பார்ப்போம் பால் எப்படி தயிராகுது அதுக்கு வேற ஆள் ஒரு ஆள் வேலை செய்யுது பல லட்சக்கணக்கான விஞ்ஞானி எங்க வேலை செய்கிறான் தம்பி இத கத்துக்கணும் தம்பி நீ மனித அறிவு தோற்று போய் போய்விட்டது நீ இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறா அந்த மருதாணி செடிக்கு நீ தண்ணி ஊத்துறா அது வேற தண்ணியை எடுத்துக்கிற முடியாதுடா தம்பி இந்த அறிவியல் உயிரியல் உண்மை நீங்க எடுத்துக்கிற முடியாத இது மண் இல்ல பல கோடிக்கணக்கான நுண்ணு உயிர்களின் திரட்டுடா அதான்டா மண் பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு பூஞ்சை பாக்டீரியா காளான்கள் என்று கண்ணுக்கு தெரியாம இருக்கு அது தன் உணவுக்கு நீர் எடுத்துக்கிறது எடுத்து இந்த மரம் செடி கொடி இதுகளுக்கெல்லாம் உணவாக மாற்றி கொடுக்குது அங்க ஒரு வேருக்கு கீழே ஒரு பெரிய தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி போட்டு இதை இல்ல நான் இவனை குடிக்கு வந்து பயன் இல்ல ஏன்னா நாங்க அன்னைக்கு பேச அதிகாரத்துக்கு வந்து பேசும்போது ஏன்னா ஓட்டு கேட்கும்போது ஒன்னும் சொல்ல இது எதோ சொல்றேன் உண்மையை தான் அன்னைல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பேச்சுட்டான்

என் மேல உனக்கு உண்மையிலே அன்பு இருந்தா ஓட்டு போடு எல்லாரையும் போட சொல்லு எனவே என் அன்பு பிள்ளைகள் என் அன்பு பிள்ளைகள் என் அருமை இந்த தமிழ் பேரினத்தின் மக்கள் எளிய பிள்ளைகள் எங்களை கச்சரிந்த பிள்ளைகளை இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு வந்திருக்க பிள்ளைகளை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் என் தம்பி மதஞ்செய்பால் அவர்கள் இங்க பாருங்க அவன் படித்தவன் லண்டனிலே முதுகலை வடித்து வந்தவன் படித்த வேலைக்கு போகாமல் அவன் பார்த்து மருத்துவம் பார்த்து பத்து பத்து பேருக்கு மருத்துவம் பதா ராஜா மாதிரி வாழலாம் ஆனால் இந்த வெயிலில் வணங்கி நிக்கிறான் நான் வாழ்வது போல என் இன மக்களும் வாழணுங்கிறதான் அறிவு செல்வத்தின் பயனே செல்வத்தின் பயனே ஈதல் என்று கற்பிக்குது ஈதல் இசைவட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயருக்கு உயிருக்கு என்று தமிழ்மறை போதிக்குது கூட ஒரு சம்பளம் இருக்கு உயிருக்கு சம்பளம் செல்வத்தின் பயனே ஈதல் ஈதல் இசைவட வாழ்தல் எல்லாரும் கொடுத்து புகழ் பெற்று வாழணும் அது இல்லைன்னா உயிருக்கு சம்பளம் இல்லைங்கிறான் உயிருக்கு பெருமை இல்லைங்கிறான் அப்படி அவங்கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு பயன்படுத்த மாதிரி எங்க நோக்கம் என்ன கற்போம் கற்பிப்போம் கற்றவை பற்றவை தீயவை தீயவை இதான் எங்க கோட்பாடு அப்படி தான் கற்றவற்றை பற்ற வைக்க வந்த புரட்சியாளன் கற்றதை கற்பிப்போம் என்று வந்திருக்கிறான் அவன் வயதில் இளையவனா இருக்கலாம் துறையில் பெரிய அறிஞன் அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வைப்பதுதான் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் இனத்திற்கு பெருமை நீங்கள் மதமாக நின்றால் சாதியாக நின்றால் எங்களை எங்கள் ஓட்டு தீட்டாயிரும் இல்லை நான் தமிழ் பெருங்குடி இனத்தின் நான் தமிழ் பேரினத்தின் மகன் வீரம் எழிந்த வீர மரவர்களின் வாரிசு என்று நீங்கள் கருதினால் என் தம்பி மருத்துவர் மதன் ஜெய்வால் அவர்களுக்கு இந்த ஒளி வாங்கி மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள் உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு தூய்மைக்கு நல்ல தலைமைக்கு வறுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஏழ்மைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் ஒரு புள்ளியை வையுங்கள் மாய்க்கு சின்னத்திலே ஒரே ஒரு அழுத்தாக அழுத்தி விடுங்கள் ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் பாடு பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யாராருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறையே இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன உழைக்கும் மக்களே உங்களின் உரிமைக்கான குரல் உலக அரங்கில் ஓங்கி ஒழிக்க இந்திய பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒழிக்க இந்த ஒளிவாங்கி இந்த சின்னத்தை ஏந்தி வருகிற நாங்கள் எங்கள் எண்ணத்தை இதன் வாயிலாக இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உங்களுக்கான உரிமை குரலாக ஓங்கி ஒழிக்க என் ஆர்வீர் இளவலை அன்பு தம்பி மருத்துவர் மதன் ஜெயபால் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் இது என்னுடைய அப்பா பல முறை இங்கே நான் வந்து இங்கே இருந்திருக்கிறேன் என்னுடைய அப்பா பாரதராஜா அவர்களுடைய பிறந்த மண் இது அள்ளி நகரம் உங்களுக்கு தெரியும் தமிழ் திரையுலகின் போக்கையே புரட்டி போட்ட ஒரு மாற்று புரட்சிகர படைப்பாளன் என்னுடைய தந்தை பாரதராஜா அவர்கள் அவர்கள் வந்து என்னோட நின்று வாக்கு சேகரிக்க அணியமாக இருந்தார்கள் நான் தான் எங்க அப்பா இந்த வெயிலில் நீங்கள் வர வேண்டாம் நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டேன் ஆனாலும் அவர் எங்கிருந்தாலும் இந்த மகன் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என் அப்பா அவர்கள் அவர் பிறந்த மண்ணில் இருந்து தன் மகன் அவனுடைய லட்சியத்திற்காக அவன் தம்பியை வெல்ல வைத்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினான் என்ற வரலாற்று பதிவை வர செய்யுங்கள் என் பேரம்பு மிக்க பெற்றோர்களே என் உயிரினம் மேலாக நாங்கள் நேசிக்கிறேன் உடன் பிறந்தார்களே உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளை நம்பிக்கை தூக்கி துரோகம் செய்து விடாதீர்கள் நம்பி நின்றார்கள் வென்றார்கள் சென்றார்கள் இந்திய நாடாளுமன்றத்தை தமிழ் மக்களின் உரிமைக்காக ஓங்கி முழங்கினார்கள் என்ற பதிவை நீங்கள் செய்யுங்கள் வருகிற ஏப்ரல் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி மகத்தான இளைஞன் மாபெரும் அறிவியல் மருத்துவத்துறையில் பெரும் வல்லுநராக வர இருக்கிற என் தம்பி மதன் ஜெயபால் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி இதை மறந்து விடாமல் வாக்கு செலுத்துங்கள் புரட்சி வெல்லும் நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் வாங்கி பரிசோதனை ஒன்று இரண்டு மூன்று தொடங்கி வில் வணங்கி களம் புகுந்த புலி வரையும் அடி தவிந்த என்